இந்த ஓட்டலுக்காக ஃபுட்டு பாஸ் எடுத்துகிட்டு இருந்தோம் சார். இப்போ அதுக்காக திரும்ப போட்டு விட்டுருந்தோம்.
ஓகே ஓகே. சரி சரி,
அதில் முன்னாடி
ஓகே
ஃபுல்லாக ஒரு 15 அடி இது வச்சு நல்லா நீர் போகிறது தான் சார்.
ஓகே. அதான் நீர் புதுசாக வந்துடும்.
நல்லா தட தட ஆமாம், அதுக்கு மேலே கொய்யா தான் சார் இருக்குது.
இந்த லைனுக்கு நேரம் கொய்யா தானே.
அதுக்கு மேலே கொய்யா தான்.
பயங்கர கஷ்டம் வரும்.
ஆமாம் சார், ஃபுல்லாக கழிச்சு விட்டுச்சு சார் ஃபுல்லாகவே.
அது அதாவது அது ஆமாம்.
ஆமாம், கழிச்சு விட்டு தான் சார்.
அப்புறம் அப்புறம்
ராஜன்
ஓகே ஓகே. நிறையா போட்டு போட்டு
சரி
கட்டுக்கிட்டு வரேன்.
சார், வாங்க வாங்க
ஆஹா, பார்க்கல போயிடும் அப்புறம்.
சார். ரெண்டு பேர் சார்.
சரி சரி, வேணாம், விடு விடு.
சார் சார் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார்.
ஓகே ஓகே ஓகே, சரி சரி, வேணாம் விட்டு
ரெண்டு
இல்லை, அது பார்த்து போட்டு வராது அப்புறம்.
இல்லை சார், இது மேலே இந்த ஒயருக்கு மேலே மட்டும் கொய்யா வச்சுருக்கேன் கொய்யா.
அடுத்த வைக்கல கொய்யா பக்கத்தில் வேறு வேறு மரம் வச்சு
அந்த நேரத்தில் எல்லாம் கெஸ்டிங் வரல.
அப்படி.
அந்த அந்த ரெண்டு லைன் மட்டும் தான் சார் அந்த அது மாதிரி பண்ணி வச்சு அந்த மாதிரி சார்.
ஆனால் இது கரெக்டாக போலுக்கு நேராக ரெண்டு ரெண்டு.
தேவைப்பட்டா நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம் அப்படி
கொய்யாவுமே இந்த நியூட்ரியன்ஸ் இது வந்து ஹைப்ரிடு.
நம்ம நாட்டு கொய்யா தான் சார்.
அப்போ ஒன்றும்
ஆ ஹைப்ரிட் அளவுக்கு வந்துருக்கா சார். நல்லா ஃபுல்லாக கழிச்சு சார். இதுக்கு என்ன ஃபஸ்ட்டு ஒரு முறை குச்சி எடுத்துங்க சார்.
ஓகே ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவாக தான் நட்டுருந்தான்.
ஓகே.
இதுக்கு அப்பா அது சரியாக போச்சு. இப்போ 10வது ரவுண்ட் திரும்ப ரெண்டாவது ரவுண்ட் வச்சிருக்காரு குச்சி.
ம் ஓகே ஓகே, சரி.
ஃபஸ்ட்டு ரொம்ப இது சரியாக போச்சு.
இதை இந்த இந்த இதை எடுத்து விட்டுருவோம். பிளாஸ்டிக்.
அது அதுக்கு அந்த முறை இந்த தடை போட்டேன் சார்.
ஆமாம், சடம் போட்டு விட்டுருது. அது அப்படியே மரத்தை அறுத்து விட்டுரும்.
இது ஆமாம் ஆமாம்.
அது அப்படியே மரத்தை அறுத்து
இப்போ பூராமே கழிச்சு விடு சார் ஃபுல்லாக. ஏன்னா அப்படியே படந்துச்சு, கீழே படுத்துக்கிச்சு.
நல்லா இருக்கும். ஆமாம் ஆமாம், இந்த ஒன் தேர்ட் தான் கழிக்கணும்.
ஆமாம், ஃபுல்லாக சார் இந்த அளவுக்கு சார் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு இல்லை தீபாவளிக்கு முன்னே நல்லா ஃப்ரீயாக இருக்கும்போது பண்ணோம் சார்.
இது பரவாயில்ல, சூப்பர்.
எல்லாமே பண்ணலான்னு சரி லீவு நாள் இருக்கும்போது பண்ணலான்ட்டு அப்படியே அந்த மாதிரி.
ஜூன் 5ல் 4 அடி இவ்வளோ தான் சார் இருந்தது.
ஓகே ஓகே, அதான் சார் முன்ன நான் அந்த நட்டுக்குள்ள சார் குச்சி அதுக்கு சரியாக போயிருந்துச்சு.
இது நல்லா வந்துச்சு. நல்லா வந்துருச்சு. ம் ஓகே,
அது நம்ம பண்ணும்போது சரியாக போச்சு.
நல்லா நல்லா ஸ்டெம்மு நல்லா பெருசாகிடுச்சு.
இது ஃபுல்லாமே இது பண்ணுது. ஆமாம் சார்,
கீழே எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது.
எல்லாமே சார் எல்லாம் அந்த பக்கம் ஃபுல்லாகவே இப்போ சார் ஃபுல்லாகவே இங்கே பாருங்கள் எத்தனை இது கழிச்சிருக்கேன் பாருங்கள் சார். எல்லாம் ஒரு 7 8 இது கழிச்சு விட்டுதான் சார். இப்போ கழிச்ச பிறகு பாருங்கள் சார் எப்படி வருது பாருங்கள் சார், இன்னும் வேகமாக வருது.
ஆமாம் ஆமாம்,
இப்போ கழிச்ச பிறகு இது நல்லா
நல்லா இதாக இருக்கும். இது இனிஷியலாகவே வரையிலே இது இருக்கு விட்டாச்சு.
இல்லை அது எடுத்துக்கிறதில்ல சார். ஏன்னா இப்போ தான் கழிச்சு விட்டேன். அது கழிச்சு விட்டு ஏன் இந்த இதெல்லாம் போடுறதுன்னு சொல்லி இந்த சரி இதெல்லாம் இது பூராமே கட் பண்ண இது வரை கட் பண்ணது எல்லாமே. அப்புறம் அந்த பெண்டு அப்படியே இதாகுது. அப்படியே கொடுத்து
அது 1/3 தான் கழிக்கணும்.
ம்.
இப்போ மரம் 10 அடி இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு 3 அடிக்கு தான் கழிக்கணும்.
அதான் அதான் ஆமாம், அதான் அதான்.
அதுக்கடுத்து கழிக்கக்கூடாது. ஆனால் பரவாயில்ல, நல்லா கட்டிங்
சரி, கொஞ்சம் நேரம் பண்ணுறதுக்கோசரம், சரி கட்டுறதுக்கோசரம் இந்த மாதிரி பண்ணேன் சார். எல்லாமே பிடிச்சி எல்லாமே சரி நீள குச்சி நம்மளுக்கு இருந்துச்சு சார். கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணி போட்டு எல்லாம் வந்து இது பண்ணி கரெக்டாக 5 மாதம் சார் ஆகுது.
ஓகே, நல்லது,
இந்த அளவு இப்போ நடும்போது இவ்வளோ தான் சார் இருந்தது, இவ்வளோ தான் இருந்தது அந்த இதாடியே நல்லா சைஸு.
பெரிய விஷயம் அதானே. ஓகே ஓகே, நல்லா ஸ்டெம்மு நல்லா வந்துருச்சு.
ஆமாம்,
போன growth. அது இந்த
மேக்ஸிமம் ஒரு 1 இயரில் நல்லா 2 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா சுத்தமாக முடிக்கும் சார் அது.
இல்லை 1 இயர் இன்னும் 6 மாதம் இந்த மழை காலம் முடிஞ்சு அந்த வெயில் காலம் மழை அடிக்கல மார்ச்சுக்குன்னா வந்து நல்லாவே வந்துடும்.
ஆமாம். ம். அதான்.
நல்லா வந்துடும். growth நல்லா இருக்கும்.
ம். சரி, எல்லாமே இருக்குது சார். நாவல், அத்தி, எல்லா ரகமும் வச்சுருக்கேன்.
ஓகே, மகாகனியும் நல்லா ஸ்ட்ராங்காக வந்துருச்சு.
ஆமாம், பலா எல்லாமே வச்சுருக்கேன் சார்.
மாற்றி மாற்றி ஏதோ மாற்றி மாற்றி.
ஆமாம், கொஞ்சம் மாற்றி மாற்றி சார் போட்டுருக்கேன். சார் அத்தியெல்லாம் அத்தி பக்கம்லாம் அத்தி வச்சுருக்கேன் கொஞ்சம்.
ம்
அதான் எல்லா பழமும் பழமும் சொல்லி இருக்குது.
ஆமாம்,
நாவல் இருக்குது.
பாருங்க, இது மகாகனி பாருங்க, லீஃப் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது.
ஆமாம் ஆமாம் சார், லீஃப் நல்லா இருக்குது சார்.
இது வந்து க்ரோத்தாக இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
லீஃப் இவ்வளோ இதாக இருக்குது.
பழம் வச்சுருக்கேன்.
பலா இருக்கு.
ஆமாம், நாவல் அத்தி எல்லாம் கலந்து.
இது பாரு, 2 வருஷம் காய்ச்சிடும்.
ஆ
இது கொஞ்சம் கீழே இதாக இருந்தால் உடனே இது பிரிஞ்சு பிரிஞ்சு வரும்.
ஆமாம் ஆமாங்க சார். ஆமாம், நல்லா இது நல்லா சட்டை நல்லா ஃபுல்லாக இருக்குது.
ஸ்டெம்மை நீங்கள் எங்கே போய் கட் பண்ணுவீங்க?
ஆமாம், இது செட்டில் அதெல்லாம் இருக்குது, கொஞ்சம் வளர்ந்து பெரிய ஆகுது.
இதில் ஏதாவது ஒன்று அதில் அந்த அந்த டாப்பாக வருது பாருங்க ஃபியூச்சரில்.
ஆமாம் சார், இது மட்டும் கீழே மட்டும் கட் பண்ணி விட்டு இந்த மேலே செதில் அப்படியே விட்டுரு சார் அந்த இதை.
அதை மட்டும் இது ஆமாம், இதையும் இதையும் இப்படி கட் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக இது வந்து அப்படி வளர்ந்துடும் ஸ்ட்ரைட்டாக.
ம் ம். இது மட்டும் யோசனை பண்ணி பண்ணிக்கலாமான்னு தான் சரி. இந்த பக்கம் நல்லா செதில் நல்லா இருந்துச்சு, நான் பார்த்துட்டு இது பண்ணிக்கலாம் சார்.
ஓகே, அவ்வளோதான்.
அந்த பக்கம் நெல்லியே கொஞ்சம் வச்சுருக்கு சார். நெல்லி.
ம், பாதாம் எல்லாமே வச்சுருக்கேன்.
ம். பாதாம், நெல்லி சார். 2 மூங்கில் சார். அங்கே பாருங்கள் சார், வச்ச உடனே அது எப்படி வந்துச்சு பாருங்க சார். மூங்கில் பார்த்தலாம் சார்.
நல்லா அதான் அந்த பார்டர் தான் வைக்கணும்.
சரி, எது ஏதாச்சும். ஆமாம், பார்டர் கடைசி அதுக்கு தான் எண்டில் வச்சுருந்தேன் சார்.
படர்ந்துடும், நல்லா படரும். ஓகே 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 ஓகே
சும்மா சின்னதாக நான் வச்சேன் சார். அதை நல்லா பட பட இன்னும் இப்போ நல்லா பூரா கட் பண்ணி விட்டேன் சார்.
அதுவும்
இல்லைன்னா இன்னும் பயங்கரமாக வந்துட்டுக்கலாம். ஃபுல்லாகவே நான் கட் பண்ணி விட்டேன் சார். இன்னும் சைடில் இப்போ ஒரு இது வச்சு விட்டேன் சார்.
ஓகே ஓகே, அது பாட்டுக்கு வந்து
நாலு கடை கட்டணும் வந்துடுவாங்க சார். இந்த ஓரம் 4 ஃபியூச்சரில் என்ன ஒரு இது பண்ணால் பண்ணிக்கிட்டேன்னா இங்கே ஒரு ஆலமரம் இங்கே வச்சேன் சார்.
ஓகே ஓகே.
ஆழம் வேப்ப இங்கே ஒரு ஆழம் ரெண்டு.
இந்த கரையெல்லாம் அப்படியே முங்கி வச்சுட்டு போகலாம்.
ம்.
சூப்பராக இருக்கும்.
இது நல்லா அதான் இந்த இது நல்லா இருந்துச்சு சார்.
நல்லா அடக்கம் வந்துருக்கு. ம்,
அது சும்மா சின்னதாக வச்சு விட்டேன் சார்.
பாருங்க எவ்வளோ பெரிய இலை வருது.
ம். ஆமாம் சார், எல்லாம் ஆழம் எல்லாம் வச்சுக்கிற ஆழம் எல்லாம் இதே மாதிரி வருது சார்.
ம்
எல்லாமே
ம்
வேப்ப வச்சுருக்கேன், வேப்ப ஒன்று.
இது பாருங்க எவ்வளோ பெரிய இலை.
ஆமாம்,
இது அது நல்லா இருக்கு.
அது இன்னும் நாங்கள் நல்லா ஸ்ட்ரென்த்னஸாக இருக்குது அந்த சைடில் வர இது கூட.
ஏதோ இந்த கார்டன் அது மேலே அங்கே வரையும் வரும்.
ம்.
மூங்கில் பிரச்சனை இல்லை.
ம்.
இவங்க ஒரு 20 அடிக்கு மேலே கட் பண்ணி விடுவாங்க.
அதான் சார், என்ன பண்ண தெரியல, பார்ப்போம்.
மேலே டவர் லைன் வருது.
ம்.
ஓகேவா?
அது ஒரு அளவுக்கு மேலே இது பண்ணி விட்டு அப்படியே வளர்ந்து ஒரு 20 அடிக்கு அப்புறம் 20 டவர் இருக்கிறதுனால சென்டருக்கு இது பண்ணி விட்டோம்னா அப்படி படர ஆரம்பிச்சிடும்.
ம் ம் சரி சரி.
நல்ல 4 மாதத்தில் இவ்வளோ க்ரோத்து இது பண்ணுறது.
ஆமாம் சார். ஒரு சின்னதாக ரவை ரவை வச்சு சார், ஒரு சின்ன செடி வச்சு சார்.
ம்
அது இவ்வளோ கூட இல்லை சார் மண் வச்சது, சும்மா இவ்வளோ கூட இல்லை வச்சது.
ம் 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 அது முடிஞ்சது தான் அவ்வளோ வேகமாக வளருது.
வந்து இவ்வளோ எக்ஸ்ட்ரா இவ்வளோ பறந்துட்டு இவ்வளோ இன்னும் நிறைய இருந்துச்சு சார். எல்லாம் கொஞ்சம் எல்லாம் கழிச்சு விட்டேன் சார். இது பண்ணும்போது கொஞ்சம் எல்லாம் கழிச்சு விட்டோம்.
சரி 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 பரவாயில்ல. பயங்கர ஃபாஸ்ட்டு.
இதில் எவ்வளோ கிளை வருது சார், எல்லாம் ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் எல்லாம் அப்படியே.
ம் கீழே வளர்ந்துக்கிட்டே இருக்கும் உள்ள.
ஆமாம்.
அடுத்து தடுத்து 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 வந்துடும்.
கீழே குருத்து வரும். ம் ஆமாம், குருத்து வந்துனே இருக்கும்.
குருத்து வருது. ஓ அந்த பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க குருத்து வர்றது.
அதான் அதான்.
இந்த
ஆமாம் ஆமாம், சைடில் அங்கே பாருங்க சார் கீழே நல்ல பெரிய குருத்தா.
கரும்பு சைஸில் வருது.
ஆமாம், அந்த அந்த சுற்றிலும் கீழே கருத்து சரியான குருத்து ஒன்று வருது.
அதான் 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 நல்ல நல்ல பள்ளத்தில் இருக்கா, நல்லா கீழே நல்லா ஈரப்பதம் இருக்கும், நல்லா இது வரும்.
ம் அதான் அதான் அதான்.
நல்லா பழமாக இருக்குது.
சரி, இந்த மாதிரி தான் சார் எல்லாம் கொஞ்சம் மண்ணுக்குன்னு எடுத்து விட்டு ஒரு சில இடத்துலலாம் அப்பப்போ பிரச்சனை பண்ணி இது பண்ணுறாங்க சார்.
ஓகே. எல்லாமே பிரச்சனை பண்ணிடுவாங்க சார்.
ஆனால் முதல் இடத்த நம்ம டேக் ஓவர் பண்ணிவிட்டு முதல்ல பென்சிங் போட்டு நம்ம கண்ட்ரோல் பண்ணுவோன்ட்டு அதுக்கப்புறம் ம்
அந்த கொத்த முடியாது இருக்கு. ம் ஓகே. அதுக்கப்புறம் வந்து இது பண்ணிடலாம். ஏன்னா இது வந்து செஞ்சுட்டு செஞ்சுட்டு அது உரமாக
எங்கே சார் இடம் பிடிக்கிறது? சுற்றி 4 முறை மாறி போச்சு சார். அங்கே அங்கங்கே இது பண்ணுறது.
ஆ ஆ.